அன்புள்ளம் கொண்ட தனுராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். தனுசு ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 9வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் இதெல்லாம் இருக்குது. இந்த ராசியில் வந்து எந்த கிரகமும் உச்சமோ நீசமோ அடையிறதில்லை. அதனால் வந்து அது மட்டும் இல்லாமல் காலபுருஷத்தில் பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9வது வீட்டில் இது இருக்கிறதுனால இது இந்த ராசி வந்து ஒரு சிறப்பை பெறுகிறது. இந்த ராசியோட சிம்பல் பார்த்திங்கன்னா வில்லும் அம்பும். அதனால் இவங்க வந்து எப்போவுமே நல்ல இவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டோம்னா அதை முடிக்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. நம்பிக்கைக்குரியவர்கள், விசுவாசமானவர்கள். பொதுவாக வந்து இந்த தனுசு ராசி அதை பற்றி நம்ம பேசும்போது இந்த தனுசு ராசி வந்து அது மட்டும் இல்லை, இந்த பதிவில் வந்து என்ன பண்ண போகிறோம், தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேலை, தொழில், அது மட்டும் இல்லாமல் பணவரவு, குடும்பம், உடல்நிலை, அவங்களுடைய வணங்க வேண்டிய இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வங்கள், இப்படி வந்து ஒரு செக்மெண்ட்டாக நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்க. அதனால் வந்து இந்த உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் இதிலே தெரிவிங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ இந்த ராசிக்கு வந்து 4வது வீட்டில் வந்து ஏற்கனவே ராகு இருக்குது. அங்கே சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கார், அங்கே புதனும் இருக்கார். அந்த வீட்டில் வந்து சூரியனும் இந்த மாதம் பாதிக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போகிறார். 3வது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து நான் இந்த மாத கடைசியில் 4வது வீட்டுக்கு போகிறாரு. அவர் பெயர்ச்சியாகிறதுனால உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது வராது. இப்போ சூரியன் வந்து மேஷ இந்த மாதத்தில் பாதிக்கு மேலே வந்து மீன ராசிக்கு பண்ணுறதுனால மனசில் வந்து உற்சாகம் வந்து அதிகமாக இருக்கும். சுக்கிரன் வந்து அங்கே ஏற்கனவே இருக்கிறதுனால வீடு வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த தனுசு ராசிக்கு அதிகமாக இருக்குது. அது மாதிரி வந்து சனி பகவான் வந்து கும்ப ராசியில் இருக்கிறதுனால சகோதரர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும். குரு வந்து உங்களுக்கு 6வது வீட்டில் இருக்கனால எந்த விதமான எதிர்ப்புகள், தடைகள் இதெல்லாம் தாண்டி நீங்கள் வெற்றி பெற முடியும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எதிர்ப்புகள் வந்து நீங்கிரும். இப்போ எதிர்ப்பெல்லாம் ஏற்கனவே இருந்த எதிர்ப்புகள்லாம் உங்களை நீங்கிடும். இந்த மாதிரி வந்து ராகு கேது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, 10 இருக்குது. ராகு கேது 4 கேதுல 10 இருக்குன்னா ஒர்க்கில் வந்து வேலை பார்க்குறதுல ஒரு சில மாற்றங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள், புது கம்பெனியில் போய் நீங்கள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தொழிலில் வந்து இருக்கிறவங்க புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு முன்னால் கவனமாக யோசிச்சு செய்யுங்க. இப்போ வந்து முதலீடு இந்த மாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இந்த கொஞ்சம் வந்து அதுக்கான பேசிக்கலான ஒர்க்கெல்லாம் செய்யலாம்.
முதலீடை மட்டும் அப்புறமா 5ஆம் மாதம் அந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. அதனால் புதிய முதலீடு செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொதுவாக இந்த மாதம் வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க கூட வேலை பார்க்குறவங்களோட இருக்கக்கூடிய கருத்து மோதலை, அதாவது என்ன சொல்கிறது, வேற்றுமைகளை நீங்கள் சரி பண்ணிக்கணும். வேறுபாடுகளை கருத்து வேறுபாடை வந்து சரி பண்ணி கருத்து வேறுபாடுகளை நீங்கள் பொருளாதாரத்தை பொறுத்தளவில் வந்து புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு நல்ல மாதம். நீங்கள் வந்து பிஸ்னஸில் இல்லை முதலீடு, நான் இந்த முதலீடு அப்படின்னு சொல்ல வந்து வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான புதிய முதலீடுகள், டெபாசிட் பண்ணுறது, இதில் ஷேர்ஸ் வாங்குறது, இல்லை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரி சொல்கிறேன். ஏன்னா வருமானம் அதிகரிக்கும். அதனால் புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு நல்ல மாதம். இவ்வளோலாம் இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்லேயே லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களை, ஸ்பெக்குலேஷன்ஸு மாதிரி ஃப்ளூக், அந்த அதிர்ஷ்டம் சொல்லலாம், அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் வீடு நிலம் அது மாதிரி வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் வந்து உறவினர்களோட ஆதரவு நல்லா இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை அதிகரிக்கும். பெரியவங்களுடைய ஆலோசனைகள் வந்து இந்த காலகட்டங்களில் உதவியாக இருக்கும். உறவினர்களோட ஆதரவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் இந்த மாதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உடல் நலம் வந்து சாதாரணமாக இருக்கும். மன அழுத்தங்கள் இருக்கலாம். உணவில் வந்து கட்டுப்பாடு இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் பொதுவாக ட்ராவல்லாம் பண்ணுறீங்கன்னா ட்ராவல் பண்ணும்பொழுது அதில் தான் கவனமாக இருக்கணும். ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக உங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், ஐ மீன் ஜெரிமான கோளாறு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஜெரிமான கோளாறு, சளி தொந்தரவுகள், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் சரி செய்யறதுக்கு முயற்சிகள் நீங்கள் எடுத்துக்கணும். பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்க, இந்த ராசிக்கு அதிபதி குருன்னு சொன்னாங்க இல்லையா, அவர் வந்து 6வது வீட்டில் இருக்கார். அதனால் வந்து எதிர்ப்புகள் வந்து மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். அதனால் வந்து உடல்நிலை கோளாறுகளில் வந்து பொதுவாக வயிறு சம்மந்தப்பட்ட இடங்களில் ஜெரிமான கோளாறு இருக்கும். அது மாதிரி வந்து சளி தொந்தரவுகளும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை தான் நீங்கள் பார்த்துக்க உடல்நிலை பொறுத்த வரைக்கும். ஆனால் எதிர்ப்புகளும் மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். பட் அதை தாண்டி நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆனால் அது கவனமாக இருக்கணும். பொதுவாக வந்து இதனால இந்த காரணங்களாக ஞாயிற்றுக்கிழமை அப்புறம் வியாழக்கிழமை இந்த 2 நாட்கள்லையும் போய் குரு பகவானை வழிபடுங்க. அது மாதிரி வந்து புதனையும் நீங்கள் வழிபடுறது, நவகிரகங்களில் புதனை வழிபடுறது நல்லது.
கொஞ்சம் வந்து பக்தி பாடல்கள் வந்து டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் கேளுங்க. பக்தி பாடலை கேட்குறது மனசை வந்து ஒருமைப்படுத்தும். ஸோ அது மாதிரி பக்தி பாடல் தானே ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் டெய்லி வந்து கேட்குறது உங்களுக்கு நல்ல நல்ல விதமான முன்னேற்றங்களை, மன அமைதியை, மன சாந்தியை தரும். இது வந்து வேலைகளில் உங்களுக்கு புதிய உற்சாகங்களை தரும். அதனால் அதெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக சிறந்த மாதமாக இருக்கும். தனுராசி அன்பர்கள் அனைவரும் வந்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.